சிவபெருமானின் திருமுகங்கள் ஐந்து. சிவபெருமான் இன் திருநாமம் நமச்சிவாய என்ற மந்திரத்தில் உள்ள எழுத்துக்களும் ஐந்து. சிவபெருமான் உகந்து நீராடும் பஞ்சகவ்யம் என்று சொல்லப்படும் திரவியத்தில் உள்ள பொருட்களும் ஐந்து. அந்த பஞ்சகவ்யத்தில் உள்ள பொருட்கள் தாம் யாவை? ஆவினு கருங்கலம் அறன் நீராடுதல் என்று அப்பர் பெருமான் ஒரு பாடலில் குறிப்பிடுவார். பசுக்களுக்கு பெருமை தருவதே சிவபெருமானை நீராட்டுவதற்கு அவை அளிக்கும் ஐந்து பொருட்களால் தான் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். பால், தயிர், நெய், கோமியம், கோசலம் என்பன இந்த ஐந்து பொருட்கள். இவை கலக்க வேண்டிய விகிதமும் உள்ளது. கட்டை விரல் நுனி அளவு உள்ள சாணியை எடுத்துக்கொண்டு ஒரு லிட்டர் பசும்பாலையும் அரை லிட்டர் நெய்யினையும் அரை லிட்டர் தயிரினையும் ஒரு சிறிய டம்ளர் அளவு கோசலத்தையும் கலக்க வேண்டும். இந்த பஞ்சகவ்யத்தில் நீராட்டப்படுவது என்பது பெருமானுக்கு மிகவும் உகந்த விஷயமாக இன்றும் கருதப்படுகின்றது. ருத்ராபிஷேகம் செய்யப்படும் பொழுது முதலில் பஞ்சகவ்யத்தால் பெருமானை நீராட்டிய பின்னரே மற்ற பொருட்களை கொண்டு நீராட்டுகின்றனர். அநேகமாக மிகவும் அதிகமான திருமுறை பாடல்களில் பெருமான் பஞ்சகவ்யத்தை கொண்டு உகந்து நீராட்டப்படுவது குறிப்பிடப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.